என்ன நீ வேற ஏதாவது பொண்ணு பார்த்து வச்சிருக்கியா இல்லைங்க என் பொண்டாட்டி ஒரு பொண்ணு பார்த்து வச்சிருக்காளாம் நல்லா டான்ஸ் ஆடுவாளாம் ஆட்டம்னா மோகினி ஆட்டம் அவ்வளவுதானே அவ்வளவுதான் சொல்லிட்டேன் அண்ண என் பொண்டாட்டி கூட ஒரு பொண்ணு பார்த்து வச்சிருக்காளாம் என்ன பண்பு என்ன பக்தி அவன் ஏறி இறங்காத கோவிலே இல்லையா

அவர் பார்த்து திருப்பளிக்க வேண்டாம் கரெக்ட் அது என்னங்க அப்படி சொல்லுங்க ஒண்ணு நான் பார்த்தாச்சு அவ கழுத்துல தான் நீ தாலி கட்டுற என்ன எல்லாரும் முடிக்கிறீங்க நாராயண சொன்ன பொண்ண பாப்போம் உட்காருமா

அவன் காட்டில் அக்காவில் வேலை பார்க்கிறாமா அந்த புத்தி விவாகரத்து எந்த செக்ஷன்ல வருது இன்னும் கல்யாணமே ஆகல அதுக்கு முன்னால ரத்து கித்து அவசரமா பேசிட்டு அவன் ஒரு வைக்கோல் ஏமா திடீர்னு காய்ச்சல் வந்தா என்ன பண்ணுவேன் போத்தி படுத்து பண்ணிக்கிறோன்னே சும்மா இருக்கா நீங்க எல்லாம் ஏண்டா சுந்தரா நீ சொல்ற எட்டு மேல கொட்டிட வேண்டியதுதான் அண்ணி நீங்க உட்காருங்க レका, என்ன இருந்து పరిమార? வேண்டாம்ப்பா, நானே పరిమార. இவ்ளோவ நீங்க செஞ்சது போதும். இதுమే நல்லா இருக்கே அது சின்ன பொண்ணு. அதுకెన్నా தெரியும்? தெரியலன்னா சொல்லி கொடுங்கనే. கொடுங்க. ம். எப்ப நீங்க உட்காருங்க, நான் పరిమార. அதுக்கு போடுமா எல்லத்துக்கு மிச்சத்தை பாரு போறியோ இன்னும் ரெண்டு நாள் கல்யாணத்துக்காக ரெண்டு நாள் லீவ் போட்டு வந்தேன் திடீர்னு சுரேஷ் கல்யாணம் வந்து நாளைக்கே டியூட்டில ஜாயின் பண்ணி எப்படி சௌரியமா அப்படி செய் சுரேஷ் பொண்டாட்டி வந்த நேரம்

கணவனுங்கிற பட்டம் பறக்குறதுக்கு காரணமான கயிறேஸ் ஒத்துமையை வச்சுதான் ஆஹா ஒரே வயித்துல பிறந்து ஒரே குடும்பத்துல ஒன்னா சாப்பிட்டு வளர்ந்த நீங்க ஒற்றுமையா இருக்கிறதுல என்ன பெரிய அதிசயம் இருக்கு வேற வேற குடும்பத்துல இருந்து வந்து ஒரே குடும்பத்துல வாழ்க்கப்பட்டு ஒற்றுமே இருக்கிறோமே எங்களுக்கு தான் உங்களோட பெருமை அதிகம் அதுதான் இல்ல பொண்ணுங்களை கட்டி குடுக்கறதா சொல்றாங்களே என்ன அர்த்தம் ஒருத்தன் தலையில கட்டி வச்சு அனுப்புறாங்கன்னு அர்த்தம் வாழ்நாள் எல்லாம் உங்களையும் நீங்க பெத்துக்கிற குழந்தைங்களையும் சுமக்கிற சுமை தாங்கி நாங்க தான் அதனால உங்களை விட எங்களுக்கு தான் பெருமை அதிகம் ஓகே போதும் போதும் இது வேண்டாத விவாதம் நீண்டுகிட்டே போனா வேற திசையில திரும்பிடும் பேசாம சாப்பிடுங்க

கொஞ்ச நாளைக்கு உனக்கு குழப்பமா தான் இருக்கும் அப்புறம் சரியா போயிடும் சித்தி பசிக்குது நான் இவனுக்கு டிபன் கொடுத்துட்டு வரேன். நீ வாசல்ல கோலம் போடு கோலமா நீ இதா கோல ரணியாச்சே வெள்ளி அதுமா முத முதல்ல கோலம் போடுற அஷ்டலட்சுமி கோலம் போடுவேன் அழகா இருக்கும் வடா

அவர் சொல்லி கொடுத்ததை நான் அப்படியே சொன்னேன் அப்போ என் குழந்தை முந்தைய உனக்கு தெரியுமா இருக்க கள்ளத்தனமா காதலிச்சு கபரமா அவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பொய் சொல்லி என்னை ஏமாத்தி இந்த வீட்டுக்குள்ள பூந்துட்டியா இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா தனக்குள்ள நின்னாவது உன் கல்யாணத்தை தடுத்து இருப்பேன்னு போல போட தெரியாத பொண்ணு குடும்பம் எப்படி தாக்கு போறடி நீ வெள்ளிக்க முதல் முதல்ல பூஜாக்குள்ள வந்திருக்கு உக்கார் அபிராமி அந்தாதியில ஒரு ஸ்தோத்திர பாடல பாடணும் அதுக்கு முன்னாடி அந்த விரதத்தை எப்படி இருக்கிறதுன்னு சொன்னா இன்னைக்கு விரதம் உங்க பாட்டி சொல்லி கொடுத்தாங்கன்னு சொன்னியே புருஷ வெளியூருக்கு மாத்தலாகாம உள்ளூர்லயே வேலை பாக்குறதுக்கான விரதம் உன் கல்யாணம் முடிஞ்ச மறுநாளே என் வீட்டுக்காரர் ஊட்டிக்கு ஓடிட்டாரு பார்த்தேன் இப்படி எத்தனை காலம் நான் அவரை தனியா பிரிஞ்சு வாழ்றது அந்த விரதத்தை பத்தி எனக்கு சொல்லுமா சத்தியமா எனக்கு எந்த விரதத்தை பத்தியும் எதுவுமே தெரியாது அப்போ அன்னைக்கு கோயில்ல உங்களுக்கு என்ன பிடிக்கணும்ங்கிறதுக்காக அவர் சொல்லி கொடுத்தத நான் அப்படியே சொன்னேன் அபிராமி அந்தாதி அபிராமி தான் எனக்கு தெரியும்

ஒரு தெய்வீகமான குடும்பத்துக்குள்ள திருட்டு தரமா நுழைஞ்சிட்டியே இது எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா சாகம் வரைக்கும் உண்ணாவிரது இருந்தாவது உன் கல்யாணத்தை நிறுத்திருப்பேனே இன்னும் என்னடி முழிக்கிற இனிமே என்கிட்ட பேசாத போடி வெளியே போடினா ஐயோ பாவம் உனக்கு என்ன வெள்ளிக்கிழமை விரதம் வேண்டி கிடைக்கு நீ வாமா நம்ம ரூமுக்கு போய் டான்ஸ் பத்தி பேசலாம் வாமா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நீ முத முதல்ல நம்ம வீட்டுல டான்ஸ் ஆட போற

ஒரு பொண்ணை வச்சு அவர் எனக்கு சொல்லி கொடுத்தது அப்போ பந்தநல்லூர் பாமா அவங்க படத்தை கூட நான் பார்த்ததில்ல உங்களுக்கு பிடிக்கணுங்கிறதுக்காக அவர் கொடுத்த ஒத்திகைய நான் நடிச்சு எங்க காதல் நாடகத்துல அது முதல் காட்சி போது நிறுத்துதே நீ என்ன ஏமாத்தல அந்த நடராஜ பெருமாளையே ஏமாத்திட்ட இது எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா எப்பாடு பட்டாச்சும் உன் கல்யாணத்தை நிறுத்திருப்பேனே இது எதிரில வந்த என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது